மார்த்தாண்டம் அருகே இளம்பெண்ணின் அந்தரங்க புகைப்படங்களை பகிர்ந்து மிரட்டல் விடுத்து 1½ லட்சம் ரூபாய் பறித்த வாலிபர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் பகுதியைச் சேர்ந்தவர் சைஜூ, வயது 23. இவர் சென்னை பெருங்குளத்தூர் பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவரிடம் இன்ஸ்டாகிராம் மூலம் பழகி வந்துள்ளார். இந்த நிலையில் சைஜூ அந்த இளம்பெண்ணிடம் திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தைகள் கூறியுள்ளார். இதனை நம்பிய இளம்பெண், திருமணம் செய்து கொள்ளப் போகிறவர் தானே என கருதி தன்னுடைய அந்தரங்க புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை சகஜமாக வாலிபருக்கு அனுப்பி வைத்துள்ளார். இந்த நிலையில் சில நாட்கள் கழித்து சைஜூ தனது சுயரூபத்தை காட்ட தொடங்கியுள்ளார். அதாவது இளம்பெண்ணின் அந்தரங்க புகைப்படங்களை இணையதளத்தில் வெளியிடுவதாக கூறி மிரட்டியுள்ளார். இதனால் பதற்றம் அடைந்த இளம்பெண் அவமானத்துக்கு அஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக சைஜுவுக்கு பணம் அனுப்பியுள்ளார். அந்த வகையில் மொத்தம் 1,60,000 ரூபாய் வரை அனுப்பியுள்ளார். இதனையடுத்து வேறு வழியின்றி இளம்பெண் தாம்பரம் மாநகர போலீஸ் கமிஷனரிடம் புகார் அளித்துள்ளார். பின்னர் தாம்பரம் சைபர் குற்றப்பிரிவு தனிப்படையினர் தீவிர விசாரணைக்கு பின் சைஜுவை கைது செய்தனர். தொடர்ந்து அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட 2 செல்போன்களை ஆய்வு செய்ததில் அவர் மேலும் இதே போன்று பல பெண்களுடன் தொடர்பில் இருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து சைபர் குற்றப்பிரிவு போலீசார் 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து சைஜுவை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து இதுகுறித்து தாம்பரம் மாநகர போலீஸ் கமிஷனர் அமல்ராஜ் கூறும்போது, சமூக வலைதளங்களில் அறிமுகமாகும் நபர்களை யாரும் எளிதில் நம்பி தங்களது தனிப்பட்ட விவரங்களையோ புகைப்படங்களையோ பகிர வேண்டாம் என கேட்டுக் கொண்டுள்ளார்.